ஒரு மெமரிஸுக்காண்டி இதை எடுத்து வைக்கிறேன். ஜெர்மனியின் ஹாம்பர்க் டவுன்ல நிக்கிறேன். ஹாம்பர்க் டவுன்ல இருந்து பெர்லினுக்கு போறேன். பெர்லின்ல almost 2 days, 2.5 days நிப்பேன் பெர்லின்ல. ஸோ ஒரு மெமரிக்காண்டி, ஒரு ஞாபகமா இருக்கட்டும்னு சொல்லி. இப்ப நான் நிக்கிறது வந்து ஜெர்மனியின், ஞாபகம் வருது இல்ல. இந்த டவுன்ரா ஹாம்பர்க். அந்த நில்லுங்க வாரேன். எஸ், ஹாம்பர்க்கும் அப்படிதான். ஏதோ ஒரு டவுன், என்ன டவுன் பார்ப்போம். ஹாம்பர்க், எக்ஸாக்ட்லி. ஜெர்மனி ஹாம்பர்க் டவுன்ல நிக்கிறேன். மேபி இன்னொரு 20-30 மினிட்ஸ்ல பெர்லினுக்கு அடுத்த ட்ரெயின். ஒரு மெமரிஸுக்காண்டியா. வாவ், பார்க்கவே ஆசையா இருக்கு. Very nice town. Railway station எல்லாம் நினைச்சு பார்க்க இயலாது பெருசு. இது வீடியோவில் எனக்கு காட்ட இயலாது, நினைச்சு கூட பார்க்க இயலாது பெருசு. மேபி ஜெஃப்னா டவுன் அளவுக்கு இருக்கும் இந்த this one railway station. Video already upload பண்ணியிருக்கிறேன். எனக்கு தெரியாது எத்தனை மணிக்கு அப்லோட் ஆகுமெண்டு. அதுல முதலாவது வீடியோ வந்து இந்த ஒரு மாகாண சபையில ரங்குறாக்கள் யார் யாருன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்னொரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்றேன். நான் மாகாண சபையில வந்தா யார் யாரை போடுவேன், சுகாதாரத்துறையில யார் யார் போடுபடுவினம், இந்த கூத்தடிக்கிறார்கள் முழு பேரையும் எப்படி போடுவேன், என்ன செய்யணும், அதே நேரம் பாதுகாக்க வேண்டிய வைத்தியர்கள் இருக்கிறார்கள், அவர்களை எப்படி பாதுகாக்கிறது என்று சொல்லி ஃபுல் டீடைல்ஸ் நான் போட்டிருக்கேன். ஸோ நீங்க பார்க்கலாம். அதுல ரெண்டு வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொன்னா, இந்த சுகாதாரத்துறை போன பிறகு முக்கியமானது வடக்கு மாகாணத்துல முக்கியமானது வந்து கல்வித்துறை. ஸோ இந்த கல்வித்துறையில எப்படியான பிரச்சனைகள் இருக்கு, எப்படியான மாற்றங்களை கொண்டு வரணும்ன்றதுதான் என்னுடைய அடுத்த பெரிய பிரச்சனை. ஸோ கல்வித்துறையில எப்படியான மாற்றங்களை கொண்டு வரலாம், என்ன செய்யலாம்ன்றதை இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவா விளக்கும் நினைக்கிறேன். இப்ப என்ன எனக்கு ஒரு 20-30 மினிட்ஸ் தான் இருக்கு. ஸோ இதுல எனக்கு டீட்டெயிலா போட இயலாது. சாப்பாட்டுக்கு வெயிட் பண்ணி கொண்டு, சாப்பாடு ஒன்று ஆர்டர் பண்ணினான், சாப்பாட்டுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஆல்ரைட், ஸோ நான் ட்ரெயினுக்கு போய் வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். ரயில்வே ஸ்டேஷன்ல இது போடலாம்னு நினைக்கிறேன். இப்போ இதுல பாத்தீங்கன்னா இதுல மேலே இருக்கும் எத்தனை மணிக்கு என்ன ட்ரெயின் வருமெண்டு. அதுல பெர்லின் ட்ரெயின் வந்து பெர்லின் இருந்து பெர்லின் HBF 12 ஐஸ் 609 வந்து டைம் என்ன போகல. அது இங்கால விழும், அது போய் இங்கால விழும். அதுக்கப்புறம் அந்த ட்ரக் எதுண்டு வரும். எனக்கு 12 போட்டிருக்காங்க, எதுண்டு தெரியல. பட் அங்கால தொங்கல்ல நிக்குது. ஸோ வெயிட் பண்ணிட்டு இருக்கிற 2 நிமிஷத்துல ஏதாவது எங்க மாகாண சபையின் கல்வி சம்பந்தமா கதைக்கலாம்னு நினைக்கிறேன்.
கல்வித்துறையை பார்த்தீங்கன்னா, முக்கியமான கல்வித்துறையின் பிரச்சனை வந்து ஓ லெவல் ரிசல்ட்ஸ்ல வடக்கு மாகாணம் எங்க நிக்குது? கடைசியா நிக்குது. ஒன்பது மாகாணங்கள்ல வடக்கு மாகாணம் கடைசியா நிக்குது. அது காரணம் முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா, மன்னார் போன்ற இடங்கள்ல மாகாண அடிப்படையில பெறுபேறுகள் காணாது. அது உங்களுக்கு வடிவாக விளங்கி இருக்கும். சோ கல்வித்துறையை துளைச்சிட்டாங்க. திட்டமிட்ட ரீதியில கஞ்சாவையும் கபினையும் கொண்டு வந்து இந்த சின்ன படிகளுக்கு ஐஸையும் கொண்டு வந்து கொடுத்து ஒரு மாதிரி கல்வித்துறையை துளைச்சிட்டாங்க. இதை நான் சொன்ன உடனே இன்னொரு வெறிக்குட்டி கொண்டு போய் ஐபிசியில கோழிக்கள்ளன் கொண்டு போய் சொல்லியிருக்கு, எங்கட இளைஞர்களை தேவலமாக்க. சாகடா எங்கேயா போய். தயவு செய்து இந்த மாதிரியான ஆக்களுக்கெல்லாம் நீங்கள் ஓட் போடுவீங்களா இருந்தா மாகாண சபையில நானே விட்டுட்டு போவேன். சரிதானே? அந்த மாதிரி கோழி கள்ளனுக்கெல்லாம் கொஞ்சம் சிந்தியும் கூட அப்பா. ஒரு ஓட்டுகளை போடுறோம்னா தெரிஞ்சாலுன்றதுக்காண்டி ஓட்டை போடாதீங்க. உங்களோட எதிர்காலம் எல்லாம் நாசமாகும். சோ தயவு செய்து புண்ணியம் கிடைக்கும், கொஞ்சம் திங்க் பண்ணுங்க. யாருக்கு ஓட் போடுறோம், என்னத்துக்கு ஓட் போடுறோம், இவரால் என்ன லாபம், இவர் நல்லவரா கெட்டவரா, இவரோட நிக்கிறாக்கள் யார், கொஞ்சம் திங்க் பண்ணுங்கடா ப்ளீஸ், புண்ணியம் கிடைக்கும். சோ அந்த மாதிரி கோழிக்கள்ளன் எல்லாம் நாளைக்கு வந்து மாகாண சபையில ஒரு எம்பியா இருந்தா, மாகாண சபையில ஒரு எம்பியா இருந்தா ஜோதிச்சு பாருங்க உங்களோட நிலைமைய. குடு அடிக்கிறவன், கஞ்சா அடிக்கிறவன் தான் அவருடைய நிக்கிற ஆக்கள் முழு பேரும். அந்த கோழிக்கள்ளோட நிக்கிற முழுக்க பயங்கர கோழிக்கள்ளன். அப்ப ஜோதிச்சு பாருங்க, மாகாண சபையில ஏதாவது மாற்றங்கள் வருமான்னு. ஒரு நாளுமே வராது. ஒரு நாளுமே மாகாண சபையில எந்த மாற்றங்களும் வராது. ஆகவே தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்கோ, இந்த அபிவிருத்தி ஒன்றை கொண்டு வாரேன்னு சொன்னா தேசியம் என்ற கதைக்கிறதா இருந்தா அதுக்கு அடிப்படை தகுதி ஒன்று இருக்கும். தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்கோ. சோ ஓ லெவலை கொண்டே பின்னுக்கு வச்சிட்டோம். சந்தோஷம் தானே? ஓ லெவல்ல நாங்க கடைசி. அதுக்கு என்ன காரணம்? கல்வித்துறை வந்து படு மோசமா இருக்கு. இதுல இல்லை என்றாக சொல்லுங்க, கல்வி அதிகாரிகள் வந்து நித்திர கொள்ளினம். ஓகே, ஆகவே சற்று சிந்தியுங்கள். முதலாவது அதுக்கு என்ன காரணம்? வடக்கு மாகாணத்துல அதிகாரிகள், நான் ஒருக்கா மாறி சொல்லி போட்டேன் பிரின்சிபல் மேரண்டு, அதிகாரிகள் வந்து நித்திர கொள்ளினம். 5, 3, 1, 7, 8, நான் 12க்கு போகணும். ஓகே, 12வது ட்ராக்கு போகணும். ஸோ அதுக்கு வெயிட் பண்றேன். வெயிட், எங்க வந்துட்டேன்னு பாப்போம். Sweden, Hamburg, Limburg, train, where's the train? Cross the train.
Sorry, sir.
Departure. Ice 609. Berlin next year 12வது போகணும். இன்னும் மணிக்கட்டு டைம் போடையில 12வது வரைக்கும். ஓகே, அது வரைக்கும் இதுல இருந்து ஒரு நாலு விஷயத்தை கதைப்போம். கொஞ்சம் சைட்டானு. ஓகே, அதுக்கு இங்கே வந்து குப்பைகள் உள்ளுக்குள்ள பேக்கில் இருக்கும். அந்த பேக்கில் க்ளவுஸ் எல்லாம் போட்டு வந்து அவ்வளோத்தையும் எடுத்து அங்கே பாருங்க, ஒரு இப்படியான ஒரு கார்ட்டூனில் வைக்கிறாங்க. சரிதானே? அந்த கார்ட்டூனில் வச்சு அந்த காட்டை வந்து காட்டில் அவங்க க்ளீன் பண்ணி அது பிறகு புது பேக் போட்டுட்டு போகிறாங்க அதில். ஓகே, இப்படியான ஒன்று உங்களுக்கு விருப்பம் இல்லையா? யாழ்ப்பாணத்தில் கட்டி எழுப்பணுமெண்டு நெடுக வந்த கோழி கல்லர்களை தெரிவு செய்து நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? தயவு செய்து கொஞ்சம் திங்க் பண்ணுங்க. திடீரென்று இதை கண்டு நான் இந்த இதுக்கு கீழே தான் நிற்கல, திடீரென்று இதை கண்டு நான். தயவு செய்து இப்படி ஒரு குப்பை சேகரிக்கிற முறை ஒன்றை யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வரணும். அங்கே பாருங்க, அந்த டஸ்ட்பின் எவ்வளோ நீட்டாக இருக்குது, அதை எப்படி அதை போடுறாங்கன்னு. அதுக்குள்ள அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணி வச்சுட்டு போகிறாங்க. வேலை செய்கிறவரும் பார்க்க சரியான நீட்டாக இருக்கிறார், அதை பார்க்க ஆசையாக இருக்குது. ஸோ நாங்கள் இப்போ இப்படியானது எல்லாத்தையும் செய்ய போகிறோம்னு யோசிச்சு பாருங்க. ஒரு நாளுமே நாங்கள் இப்படியான இது, நான் நிற்கிறது வந்து ஹம்பர்கில், ஜெர்மனியில். ஓகே ஓகே, இடைக்குள்ள அந்த வீடியோ மாறினதுக்கு மன்னிக்கணும். ஏனென்றால் I'm back to Berlin where I was born. நினைக்கவே ஆசையா இருக்கு, நினைக்கவே சந்தோஷமா இருக்கு. கிட்டத்தட்ட 39 வருடங்களுக்கு பிறகு திருப்பி பெர்லினுக்கு. ஸோ அடுத்த வேலை அம்மா அப்பா எல்லாரும் இருந்த வெஸ்டர்ன் பெர்லின்ல வந்து ஹோட்டல் டீவோலியை தேடி பிடிக்கிறது. ஸோ விஷயத்துக்கு வருவோம். நான் இந்த கல்வித்துறை சம்பந்தமாக உங்களோட கதைச்சு கொண்டு நான். ஸோ நான் அதை ஆழமாக பார்க்குறேன். அப்படி என்று சொன்னால், இந்த கல்வித்துறையில இந்த ஊழல்கள் மாற்ற வேணுமாக இருந்தால் அந்த மாமா சித்தப்பாக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுக்குற ஆக்கள், அவைவே எங்களோட பார்சரி சொன்ன உடனே கொடுக்குற ஆக்கள், அந்த பின்னுக்கு நித்திர கொள்றாக்கள், அந்த அரசியல்ல டிரான்ஸ்ஃபர் செய்கிறார்கள், இவை எல்லாரையும் துளைக்க வேணும். அப்படி நீங்க துளைக்கிற சந்தர்ப்பத்துல மட்டும்தான் உங்களுக்கு கல்வித்துறையில ஏதாவது மாற்றம் வரும். ஸோ ரெண்டாவது விஷயம் நான் துளைக்க நினைக்கிற விடயம், இந்த விரும்பினவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுக்கிற, தாங்கள் நினைச்சவங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் எடுக்கிற இந்த அரசியல்வாதிகள்ல இருந்து இந்த கல்வித்துறை அதிகாரிகளுக்கு ஏதாவது நிம்மதி வேணுமெண்டா வடக்கு மாகாண சபையில ஒரு ஓட் போடுறதுக்கு முன்னே சிந்தியுங்கோ. நான் யாருக்குமே எனக்கு தெரிஞ்சவர் என் ஃப்ரெண்ட் என்றெல்லாம் ஒருபோதுமே நான் வாழ்க்கையில டிரான்ஸ்ஃபர் கொடுக்கறதுக்கு சைன் பண்ண போறதும் இல்லை, அப்படி துரோகம் செய்ய போறதும் இல்லை. ஸோ நீங்கள் ஒன்றுக்கு 10,000 தரம். இதான் வெஸ்டர்ன் பெர்லின், சாரி, இதான் பெர்லின்ல சென்ட்ரல் ஸ்டேஷன். சும்மா பார்க்கவே ஆசையா இருக்கு. பிறந்த அப்பா இங்கேயே என்ன வச்சிருந்திருக்கலாம். எனிவே நான் யாரையுமே அந்த மாதிரியான சில்லறை வேலைகளுக்கு அனுமதிக்க போறதும் இல்லை. மற்றது இந்த இடமாற்றங்கள், ஆசிரியர்களுடைய இடமாற்றங்கள், ஆசிரியர்களை வந்து முக்கியமா அந்த 14,000 பேர் இருக்கிறீங்க, அதுல வடக்குலையும் கிழக்குலையும் 6,000 பேர் இருக்கிறீங்க, ஞாபகம் வச்சிருக்கணுங்க தம்பியால்.
இந்த டிஓவா அடுத்து டீச்சர் ஆக்கினா அவ்வளவு பேரையும் நான் மறுபடியும் டீச்சராகவே வச்சிருப்பேன், டிஓவா போக விட மாட்டேன். இதெல்லாம் என்னுடைய தேர்தல் ப்ராமிஸ். ஆனால் இதோட நான் இன்று போராடணுமெண்டா நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ண வேணும். நீங்க ஹெல்ப் பண்ண வேணுமெண்டா நீங்கள் ஒன்றுக்கு 10,000 தரம். எத்தனையோ ஃப்ளோர் அடியில மண்ணுக்குள்ள அவ்வளவு அடியில நிக்கிறேன். நான் நாளை மண்ணுக்கு கீழே மூன்றோ நாலாவது ஃப்ளோர்ல நிக்கிறேன். ஸோ சந்திப்போம் அடுத்த ஒரு வீடியோவில். இந்த கல்வித்துறையில கணக்க மாற்றங்களை எனக்கு ஏற்படுத்த வேண்டி கிடக்கு. பேர்லின்ல, வெஸ்டர்ன் பேர்லின் நினைக்கிறேன். பல்லெல்லாம் அடிக்குது, நடுங்குது. ஸோ இந்த கல்வித்துறை சம்பந்தமாக முக்கியமாக இந்த அரசியல்வாதிகளோட டிரான்ஸ்ஃபர்ஸ் அது இது எதுவுமே நடக்காது. ஸோ நீங்கள் இந்த முறை மாகாண சபையில தேர்தலில் ஓட் போட முன்னம் யாராவது டீச்சர்ஸ் இருந்தா இந்த வீடியோ இருந்தால் பார்த்து போட்டு யோசிச்சுட்டு போடுங்க. யார்கிட்ட போனா நியாயமான டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், யார்கிட்ட போனா விரும்பின மாதிரி 50,000 ரூபா காசெல்லாம் கொடுத்து டீச்சர்ஸ் டிரான்ஸ்ஃபர் பண்ணி நான் ஞாபகம் இருக்கா முன்னாள் ஆளுநரோட யோசிங்க நீங்க. Thank you. இதுல பார்த்தா தெரியும் உங்களுக்கு எந்த லெவல்ல நிக்கிறேன்னு. ஓஜி 2ல நிக்கிறேன்னு நான் நினைக்கிறேன், 15 16ல. ஓஜி 1க்கு போகணும் நார்மல் லெவலுக்கு. இப்படி எல்லாமான இடங்கள்ல இருந்து கொண்டு வீடியோ போறது காரணம் இதெல்லாம் உங்களால நீங்கள் செய்த உதவிகள் தான்ன்றதை நான் வாழ்க்கையில மறக்க கூடாது என்பதற்காக மட்டும்தான். அவை இப்படியான உதவிகளை நான் வாழ்க்கையில மறக்க போறதில்லை. உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
Standort Untergeschoss 2, Aufzug zum
உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். அதுல ஒரு சின்ன இது மாதிரி இருக்கு.
Übergang zu den
ஸோ அதுல போய் ப்ரெஸ் பண்ணா சரி.
7, 8 und zur U-Bahn.
Press பண்ணிட்டு வெயிட். ஸோ உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த முறை மாகாண சபை தேர்தலில் நீங்கள் வாக்கு போடும்போது ஒன்றுக்கு 10,000 தரம் திங்க் பண்ணுங்கோ. முக்கியமாக கல்வித்துறையில இருக்கிறார்கள், உங்களுடைய பிள்ளைகள் ஒழுங்கா வரணும், உங்களுடைய பாடசாலைகள் திருத்தப்பட வேணும். அவற்றுக்கு நியாயமாக ஒவ்வொரு ஒரு அரசாங்கத்திட்டையும் போய் நாங்கள் காசுகள் எடுத்து கொண்டு வந்து ஒவ்வொரு பாடசாலைகளையும் கிராமப்புற பாடசாலைகளை திருத்தணும். பாடசாலை மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு பஸ் சேவை இருக்கணும். அப்படி கணக்க ஆசைகள் இருக்கிறது. அதையும் விட சொல்றேன்னு சொன்னால் வடக்கிலையும் கிழக்கிலும் வேலை செய்யற, வடக்குல முக்கியமாக என்னுடைய மாகாண சபையில வேலை செய்யற பட்டதாரி ஆசிரியர்களுக்கு திருப்பியும் என்னுடைய மாகாணத்தை விட்டு போகாம இருக்கிறதுக்காக நான் என்ன வேணுமென்றாலும் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறேன். ஸோ ஒவ்வொரு படிச்ச ஆசிரியர்களையும் இழக்கிறதுக்கு தயாராக்க இல்லை. எத்தனையோ படிச்சாக்கள் இருக்கிறீங்கள், வேலையில்லா பட்டதாரிகள் இருக்கிறீங்கள். உங்கள் எல்லாரையுமே உங்களுடைய வழி எனக்கு விளங்குது. நான் அதுக்காக சொல்லல, நான் நேரடியாகவே சொல்றேன். வந்து 2 மாதத்துல முழு பேருக்கும் வேலை தருவேன் நான் சொல்லல. முடிஞ்ச வரைக்கும் நான் மேக்சிமம் ட்ரை பண்ணுவேன் சகல பேருக்கும் ஒரு 1-2 வருடங்கள்லயாவது வேலைகளை எடுத்து கொடுக்கறதுக்கு. 3800 34,000 ஆசிரியர் பட்டதாரிகளுடைய வேகன்சி இருக்காமட்டு பிரதமர் சொல்லி போட்டு இருக்கிறா. அவாக்கு என்ன, அவ இங்க படிக்கல, அவ கொழும்புல 10,000 வீடு. ஸோ அவ பற்றி பிரச்சனை இல்லை. வீடு வாசல் இல்லாம இங்க படிச்சு போட்டு கிராஜுவேட் என்று சொல்லி கொண்டு தெரியுடைய வழியால் தான் அந்த வழி தெரியும். ஸோ பட்டதாரி மாணவர்கள் ஒன்றுக்கு 10,000 சிந்தியுங்கோ. உங்களுக்கு பார்சரியோட போய் அடுத்த முறை கதைச்சு கொண்டு உங்களுடைய பட்டதாரி வேலைகளை நீங்க பார்க்கலமெண்டா பாருங்கோ. இல்ல அர்ச்சுனா அண்ணா வந்தா அண்ணான்னு சொல்லி கொண்டு வந்து சிஎம் ஆபீஸுக்குள்ள வந்திருந்து கதைக்கலாம்னு உங்களுக்கு நம்பினா நீங்கள் மிச்சத்தை யோசிங்கோ. நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.
அர்ஜுனா, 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 அர்ஜுனா. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா, அர்ஜுனா, தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியே நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா. நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில்.
எழுதப்பட்டது. வாழ்க்கை ஒரு வாள், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா. சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ. அர்ஜுனா, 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 அர்ஜுனா. தலைவனின் பிள்ளை நீ.